Welcome to Mobile Magic. கொஞ்சம் ஸ்டாக்ஸ் வந்திருக்கு, அது என்னென்ன அப்டேட் பண்ணலாம் தான் இந்த வீடியோ போட்டுருக்கோம். பெரிய பிரம்மாண்டமான ஸ்டாக் இந்த வாரங்களில் பெருசாக போட்டுடலாம். இப்போ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைட் யூசேஜில் சீல்டு கட்டில் யூஸே பண்ணாத பிராண்ட் நியூ கண்டிஷனில் முக்கியமான பெரிய மாடல்ஸ் வந்திருக்கு, அதனால அப்டேட் கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவோல X two hundred F E billing date வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இனியும் கம்பெனி வேரண்டி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மாதத்துக்கு மேலே இருக்குது. செட் எடுத்து ஜஸ்ட் இன்னையோட ஃபோர்டீன் டேஸ் தான் ஆச்சு. ஆனால் நம்ம கைக்கு வந்துருச்சு. அன்யூஸ்டு, யூஸே பண்ணல, ஒரிஜினல் பில்லோட இருக்குது. Dimensity nine thousand three hundred plus ப்ராசஸரோட twelve G B RAM two fifty six G B phone memory six thousand five hundred m A h பேட்டரியில் காம்பேக்டாக சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இன்ச்சஸ் டிஸ்பிளேல வர்ற ஒர்த்தான மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா X two hundred F E brand new unused with பில்லோட நம்ம கொடுக்குற விலை நாற்பத்தி மூணாயிரம் ரூபா, ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் ருபீஸ் தரலாம். பீஸ் தங்கமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இது விவோல வி சிக்ஸ்டி. வி சிக்ஸ்டியும் ஒர்த்தான மாடல் தான். இதோட ஸ்பெக் பார்த்தீங்கன்னா six thousand five hundred m A h battery வந்துடும். Six point seven seven inches flexible AMOLED L E D on screen finger பிரிண்டோட eight G B RAM two fifty six G B phone மெமரியில் ரெண்டு மாதம் யூஸ்டு, இனியும் பத்து மாதம் பிராண்ட் வாரண்டியோட பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்க பீஸ். இதோட ப்ரைஸ் நம்ம கொடுக்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்தி எட்நூறுவா, தேர்ட்டி தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு விவோ வி சிக்ஸ்டி கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இது விவோல வி சிக்ஸ்டி இ. இது லேட்டஸ்ட் மாடல். செட் எடுத்து கரெக்டாக இன்னையோட டுவெண்ட்டி எயிட் டேஸ் ஆச்சு. பில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினோரு மாதம் பிராண்ட் வாரண்டி வித் ஒரிஜினல் பில்லோட இருக்கு, பாக்ஸ் சார்ஜரோட. இந்த மாடலும் six thousand five hundred m A h battery வந்துடும். இதோட ஸ்பெக் வந்து பார்த்தீங்கன்னா பேக் கேமரா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் மெகா பிக்சல் கேமராவில் வந்துடும். அதே மாதிரி MediaTek Dimensity seven thousand three sixty ப்ராசஸரில் ஒர்த்தபிள் அருமையான தங்கமான தரமான item Vivo V sixty E eleven month brand warranty with பில்லோட நம்ம கொடுக்குற விலை டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ருபீஸ், இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். அதுலேயே இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இது நத்திங்கில் த்ரீ ஏ ப்ரோ. செட் எடுத்து கரெக்டாக ஒன் அண்ட் ஆஃப் மந்த் ஆச்சு. இனியும் டென் மந்த்துக்கு மேலே பிராண்ட் வாரண்டி இருக்குது. Eight G B RAM two fifty six G B phone மெமரியோட வர செட்டு ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரியோட Snapdragon seven S Gen three ப்ராசஸரில் வந்துடும். பேக் கேமரா ஐம்பது மெகா பிக்சல், ஃப்ரண்ட் கேமராவும் ஐம்பது மெகா பிக்சலில் six point seven seven inches flexible AMOLED டிஸ்பிளேயோட box full கிட்டோட உங்களுக்கு Nothing three A Pro five G நம்ம கொடுக்குற விலை டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தரலாம். ஒர்த்தான பீஸு, பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நத்திங்கில் சிஎம்எஃப் டூ ப்ரோ இருக்குது. இது இருபதாயிரம் ரூபா புதுசு. Eight G B RAM two fifty six G B set எடுத்து கரெக்டாக இன்னையோட எயிட் டேஸ் ஆச்சு. இதுவும் ஒர்த்தான மாடல் தான், தரமான பீஸு, தங்கமான ஐட்டம், பிராண்ட் நியூ கண்டிஷனில் வந்துடும். பாக்ஸ் ஃபுல் கிட்டோட இனியும் கிட்டத்தட்ட பதினோரு மாதத்துக்கு மேலே பிராண்ட் வாரண்டியோட Nothing C M F two Pro eight G B RAM two fifty six G B MediaTek Dimensity seven thousand three hundred Pro processor five thousand m A h பேட்டரியோட நம்ம கொடுக்குற விலை சிக்ஸ்டீன் தௌசண்ட் ருபீஸ், பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். புதுசு, அன்யூஸ்டு, பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு Pixel nine A five G. இது உங்களுக்கு கூகுள் டென்சார் ஜி ஃபோர் ப்ராசஸரில் வந்துடும். Display six point three inches flexible AMOLED display O L E D display on screen finger பிரிண்டோட வந்துடும். Eight G B RAM two fifty six G B phone மெமரியோட set எடுத்து கரெக்டாக டூ அண்ட் ஆஃப் மந்த் ஆச்சு. இனியும் நைன் மந்த்துக்கு மேலே பிராண்ட் வாரண்டியோட அன்யூஸ்டு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கிற Pixel nine A five G நம்ம கொடுக்குற விலை eight G B RAM two fifty six G B original பில்லோட உங்களுக்கு முப்பத்தி நாலாயிரம் ரூபா தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு தரலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு Samsung Galaxy S twenty three F E twenty three F E இந்த அளவுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷனில் பீஸ் கிடைக்காது. Original box full kit with பில்லோட இருக்கு. இது eight G B RAM two fifty six G B phone மெமரியில் four thousand five hundred m A h பேட்டரியோட six point four inches dynamic AMOLED two X டிஸ்பிளேயோட வர்ற மாடல். பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம கொடுக்குற விலை twenty two thousand eight hundred இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு தரலாம். அதே மாதிரி ஐஃபோனில் உங்களுக்கு ஃபோர்டீன் ப்ளஸ் வந்திருக்கு. பீஸ் நீட்டாக ஜென்யூனாக ஃப்ரெஷ்ஷாக பக்காவாக இருக்கும். வித் ஒரிஜினல் பாக்ஸ் வித் கேபிளோட இருக்குது. இந்தியன் டிவைஸ் எயிட்டி டூ பேட்டரியோட வந்துடும். சார்ஜ் கல்லு மாதிரி நிற்கும். இது உங்களுக்கு one twenty eight G B fourteen plus நம்ம கொடுக்குற விலை thirty one thousand eight hundred முப்பத்தி ஓராயிரத்தி எட்நூறுவாய்க்கு தரலாம். கண்டிஷன் தெளிவாக இருக்குது. பீஸ் நல்லா நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக பக்காவாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இது ஐஃபோன் டுவெல் டுவெல் இந்த பீஸ் உங்களுக்கு twenty two thousand eight hundred. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரிஜினல் பேட்டரி ஷோரூமில் மாற்றிருக்காங்க. பேட்டரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து ஒரிஜினல் பேட்டரி ஹண்ட்ரட் மாற்றிருக்காங்க ஷோரூமில். One twenty eight G B pure Indian five G பக்கா கண்டிஷன் தெளிவான பீஸு நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக பக்காவாக இருக்குது. நம்ம கொடுக்குற விலை டெம்பர் ஒட்டி பவுச் போட்டு பாக்ஸு கேபிளோட உங்களுக்கு twenty two thousand eight hundred இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா. பேட்டரி ஹண்ட்ரடு பில் இருக்குது, ஷோரூம் பில்லோட இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எம்ஐயில் சார்ஜ் வேற லெவலில் நிற்கிற மாதிரி மாடல்னா இந்த மாடல் தான். இது Mi Note fourteen Pro plus five G. இந்த variant twelve G B RAM five twelve G B phone மெமரியோட வந்துடும். பேட்டரி வேற லெவலில் நிற்கும். Six thousand two hundred m A h பேட்டரியோட Snapdragon seven S Gen three ப்ராசஸரில் original box full கிட்டு. இனியும் கிட்டத்தட்ட பத்தரை மாதம் கம்பெனி வாரண்டி இருக்குது. செட் எடுத்து கரெக்டாக ஒன்றரை மாதம் தான் ஆச்சு. நம்ம கொடுக்குற விலை டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். Mi Note fourteen Pro plus brand new condition. அதுலேயே நோட் ஃபோர்டீன் ப்ரோ எடுத்தீங்கன்னா ரெண்டு பீஸ் எடுத்திருக்கோம். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாயிரம் ரூபா. ரெண்டுக்குமே கம்பெனி வாரண்டி ஒன்பது மாசத்துக்கு மேலே இருக்குது. செட்டு நல்லா தெளிவாக ஜென்யூனாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுவும் உங்களுக்கு five thousand five hundred m A h பேட்டரியோட eight G B RAM two fifty six G B phone மெமரியில் வந்துடும். இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு MediaTek Dimensity seven thousand three hundred ultra ப்ராசஸரில் வர செட்டு. பீஸ் நல்லா தெளிவாக நீட்டாக க்ளீனாக பக்காவாக பாக்ஸ் ஃபுல் கிட்டோட சீல்டு கட்டு கண்டிஷனில் நம்ம கொடுக்குற விலை டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் இருபதாயிரம் ரூபாய்க்கு தரலாம். அதே மாதிரி இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இது Oppo Reno thirteen Pro five G. Thirteen Pro five G வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே சூப்பராக இருக்கும். Flexible AMOLED six point eight inches edge display with twelve G B RAM two fifty six G B phone மெமரியோட வந்துடும். Camera fifteen mega pixel back camera வேற லெவலில் இருக்கும். ஃப்ரண்ட் கேமராவும் ஃபிஃப்டீன் மெகா பிக்சலில் five thousand eight hundred m A h பேட்டரியோட original box with சார்ஜரோட brand new கண்டிஷனில் ஓப்போ ரினோ தேர்ட்டின் ப்ரோ நம்ம கொடுக்குற விலை முன்னாடி ஸ்கின் ஒட்டி பவுச் போட்டு பாக்ஸ் சார்ஜர் ஹெட்ஃபோனோட டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் ருபீஸ் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தான பொருள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மோட்டோல எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ ரெண்டு பீஸ் அவைலபிள் இருக்கு பாக்ஸ் ஃபுல் கிட்டோட. இது உங்களுக்கு twelve G B RAM two fifty six G B நூற்றி இருபது வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜரோட edge display with on screen finger பிரிண்டோட வர்ற மாடல்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாக்ஸ் ஃபுல் கிட்டோட நம்ம கொடுக்குற விலை இருபதாயிரம் ரூபா, டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்னாப் ட்ராகன் செவன் ஜென் த்ரீல வந்துடும். Camera clarity, display clarity, gaming எல்லாத்துக்குமே வேற லெவலில் இருக்கும். எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ பழைய மாடல் தான், ஆனால் தங்கமான பீஸ், தரமான கண்டிஷன், ஒர்த்து வேற லெவலில் இருக்கும். அதே மாதிரி இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இது Moto Edge fifty fusion. Fifty ஃபியூசனும் உங்களுக்கு same twelve G B RAM, two fifty six G B phone memory, five thousand m A H பேட்டரியோட camera clarity, display clarity எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ஸ்னாப் ட்ராகன் செவன் ஜென் த்ரீல வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற விலை செவன்டீன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட், பதினேழாயிரத்தி முந்நூறுவாய்க்கு தரலாம். டுவெல் டூ ஃபைவ் சிக்ஸில் ஒர்த்தான பீஸ், தெளிவான செட்டு, பக்கா கண்டிஷனில் இருக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எப்போவுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கும். எப்போ மொபைல் தேவைப்பட்டாலும் மொபைல் மேஜிக்கு மெசேஜ் பண்ணுங்க. எல்லா பட்ஜெட்லையும் நம்மள்ட்ட ஃபோன் இருக்கும். வர வர அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கலாம் இனிமேல். Thank you வாட்சிங் மொபைல் மேஜிக். சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி.